ஆற்காடு அருகே தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் அரிசி திருவிழா நடைபெற்றது. தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் 7-ஆம் ஆண்டு 2 நாட்கள் நடைபெறும் அரிசி திருவிழா மற்றும் பாரம்பரிய கிராமிய கலை விழா கே.எம். இயற்கை வழி வேளாண் பண்ணையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பாலு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தஞ்சை கோ. சித்தர், சித்த மருத்துவர் தில்லைவாணன், ரேகா சிவக்குமார் ஆகியோர் பங்கேற்று பாரம்பரிய விவசாயம், உணவுகள், கால்நடை வளர்த்தலில் பயிர் பாதுகாத்தல் உள்ளிட்டவை குறித்து பல்வேறு கருத்துக்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். கண்காட்சியில் வரும் பார்வையாளர்களுக்கு மூலிகை தண்ணீர், அரங்குகளில் பல்வேறு வகையான பாரம்பரிய விதை நெல் மற்றும் அரிசி வகைகள், மதிப்பு கூட்டுப் பொருட்களின் விற்பனை, சிறுதானியங்கள் மற்றும் அதை சார்ந்த மதிப்பு கூட்டுப் பொருட்களின் விற்பனை, மரபு வகை காய்கறி விதைகளின் சந்தை, மரபுசார் விதை நெல் அரங்கம், நாட்டு மாடுகளின் வகைகள், 500 வகையான பாரம்பரிய மரக்கன்றுகள் மற்றும் மூலிகைச் செடிகள் கண்காட்சி அரங்கம், துணி பைகளின் விற்பனை, பழமலை பனிக்கூழ் அதாவது ஐஸ்கிரீம், நாட்டு மாட்டு மோர், கருப்பு கவுனி அரிசியில் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம், சித்த மருத்துவ மூலிகைகள், 150-க்கும் மேற்பட்ட அரங்குகள் ஆகியவை அமைக்கப்பட்டு பொதுமக்கள், விவசாயிகளின் பார்வைக்கும் விற்பனையும் செய்யப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் காலை முதலே கண்காட்சியை ஆர்வமாக பார்வையிட்டு தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். மேலும் கண்காட்சியில் வந்தவர்களுக்கு இலவச உணவும் வழங்கப்பட்டது. இதில் ஒருங்கிணைப்பாளர் உதயசங்கர் மற்றும் உறுப்பினர் சிவசங்கரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.